ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். ஏவம் முனிஸ்வபரபக்தி தசானுபூதிஹி முக்தஸ்ய போக விஷயே பரமாம் பிபாசாம் உத்பாதயன் நயதி வன்னிமுகாத்வமுக்கியே மாம் கும்பகோண இதி பாவனயேதி கோபம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில பத்தாம் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழி சூழ்விசும்பணிமுகில்னு தொடங்கக்கூடிய பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். அற்புதமான பதிகம். வைகுண்டத்தை நோக்கிய மார்க்கமாகிய அர்ச்சிராதி கதியில் நம் அத்தனை பேரையும் பகவான் கைப்பிடித்து அழைத்து செல்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய பதிகம் இது. இதுல இன்றைய தினம் நான்காவது பாசுரத்தை நாம் காண உள்ளோம். ஒவ்வொரு பாட்டிலுமே பகவான் ஏன் நம்மை வைகுண்டம் நோக்கி அழைத்து செல்கிறான் என்பதற்கு ஒரு காரணம் சொல்லி சொல்லி விளக்கி வருகிறார் நம்மாழ்வார். இந்த பாட்டுல மாதவன் என்று பகவானை குறிப்பிடுகிறார். மாதவன்னா மகாலட்சுமியின் கணவன் ஒரு அர்த்தம். அதே மாதவன்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் பெரியோர்கள் காட்டினது என்னன்னா, கிருஷ்ணனுக்கு குறிப்பா மாதவன் என்று திருநாமம். அது ஏங்கிறது பின்னாடி ஒரு நாள் சொல்றேன். மாதவன் என்பது கண்ணபிரானை குறிக்கும். அப்ப ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்காக கண்ணனாக அவன் வந்து அவதாரம் பண்ணதே எதுக்குன்னா, நம்மோடு கொஞ்ச நாள் கலந்து பழக மாட்டோமா, அப்படியே மாடு மேய்ப்பவனாக இருந்து கொண்டு அப்படியே கோபிகைகளோடு எல்லோரோடும் கலந்து பழக வேண்டும்னு ஆசைப்பட்டான். கொஞ்ச காலம் கலந்து பழகிறதுக்கே இவ்வளவு தூரம் இறங்கி வரான்னா, நிரந்தரமா வைகுண்டத்துல அவனோடு கூடி இருக்க போறோம்னா வந்து நம்மை வழிநடத்தி அழைத்து செல்லாமல் இருப்பானா? அதனாலதான் அர்ச்சிராதி மார்க்கத்தில் அந்த கண்ணபிரானாகிய மாதவன் நம்மை வழிநடத்தி செல்கிறான் என்பதை உணர்த்துவதுதான் நான்காவது பாசுரம். மானசீக யாத்திரைக்கு தயாரா? வைகுண்டத்தை நோக்கிய பாதை. முதல் பாசுரத்துல நம்மாழ்வார் பூலோகத்திலிருந்து புறப்படக்கூடிய தருணம், சுஷும்னா நாடி வழியாக அப்படியே அந்த ஜீவாத்மா வெளியேறுகிறது. அப்போ வாத்திய கோஷம், கடல்கள்லாம் நாட்டியம் ஆடித்து பரிசு பொருள் சமர்ப்பித்தா எல்லாம் பார்த்துட்டோம். ரெண்டாவது பாசுரம் அக்னிலோகம், அதை நோக்கி நம்மாழ்வார் பயணிக்கும் போது தேவர்கள்லாம் பூர்ண கும்பம் மேகத்தையே கொண்டு வந்து வைத்தார்கள், கடலே எல்லாம் நாட்டியம் எல்லாம் ஆடிடுத்து தோரணத்தை கொண்டு வந்து நட்டார்கள், அதெல்லாம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் மூன்றாவது பாசுரத்துல அதை தொடர்ந்து வரக்கூடிய பல லோகங்கள் இருக்கின்றன. பகல் தேவதைக்கான உலகம், சுக்லபக்ஷ உலகம், உத்தராயண உலகம், ஒரு வருடத்துக்குரிய தேவதைக்கான உலகம். இதுக்கெல்லாம் ஆதிவாகிக்கர்கள் வழிகாட்டி வழிகாட்டி துதி செய்து பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த நம்மாழ்வாரை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்போ நான்காவது பாசுரம் வருகிறது. வாயுலோகம், சூரியலோகம், சந்திரலோகம் இவற்றை கடந்து நம்மாழ்வார் புறப்படக்கூடிய தருணம். அதனால வைகுண்டத்தை நோக்கிய பாதையில இப்ப அடுத்து மூன்று லோகங்கள் வரிசையா இருக்கு. வாயுலோகம், சூரியலோகம், சந்திரலோகம். இப்ப நம்மாழ்வார் இதை கடக்க போகிறார். அந்த பயணம் எப்படி இருந்தது? மானசீக யாத்திரைக்கு தயாராக இருக்கிறீர்களா? இப்ப சூரியலோகத்துக்கிட்ட நம்மாழ்வார் வருகிறார்.
பன்னெண்டு ஆதித்யர்கள் இருக்கிறார்கள். நம்ம கண்ணுக்கு தெரிவது ஒரு சூரியன், ஆனா மொத்தம் பன்னிரண்டு ஆதித்யர்கள் இருக்கிறார்கள் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அந்த பன்னெண்டு ஆதித்யர்களும் கை நீட்டி தங்களுடைய கிரணங்கள் என்னும் கை நீட்டி நம்மாழ்வாரை அப்படியே வரவேற்கிறார்கள். அப்படி ஒரு ராஜ மரியாதை நம்மாழ்வாருக்கு கிடைக்கிறதா. நான்காவது பாசுரம். நாமும் இப்ப எங்க இருக்கோம்? வாயுலோகம், சூரியலோகம், சந்திரலோகம், அதுகிட்ட வந்துட்டோம். பாசுரம். எதிர் எதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர், கதிரவர் அவரவர் கை நிறை காட்டினர், அதிர்குரல் முரசங்கள் அலைகடல் முழக்கு ஒத்த மதுவிரி துழாய்முடி மாதவன் தமர்க்கே. எதிர் எதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர், கதிரவர் அவரவர் கை நீரை காட்டினர், அதிர்குரல் முரசங்கள் அலைகடல் முழக்கொத்த மதுவிரி துழாய்முடி மாதவன் தமர்க்கே. இப்போ மேலே உள்ள தேவர்கள்லாம் என்ன பண்றாளா, நம்மாழ்வார் எழுந்தருள்கிறார், வைகுண்டம் நோக்கி வருகிறார் அல்லவா. நடுவுல அவருக்கு ஒருவேளை ஏதாவது களைப்பு ஏற்பட்டா இளைப்பாறுவதற்கு மண்டபங்கள் கட்டி வைக்கணும்னு இவர் ஏற்கனவே பல லோகங்களை கடந்துதான் வைகுண்டம் நோக்கி போறார். ஆனா ஒரு லோகத்திலேருந்து இன்னொரு லோகம் போகக்கூடிய அந்த இடைப்பட்ட பாதையில, இப்போ ஒரு வருடத்துக்கான தேவதையின் உலகத்திலிருந்து வாயு லோகம் வரைக்கும் போகணும் இல்லையா, பாதையில ஏதாவது ரெஸ்ட் தேவைப்பட்டதுன்னா ஒரு மண்டபம் கட்டி வைப்போம். அப்புறம் அங்கிருந்து இன்னொரு இடம் போறார், ஏதாவது ஓய்வு தேவைப்பட்டா மண்டபம் கட்டி வைப்போம்னு தேவர்கள்லாம் என்ன பண்ணாலாம், எதிர் எதிர், இந்த இடத்துல எதிர்னா ஆப்போசிட்னு அர்த்தம் இல்ல, வரக்கூடிய வழி ஆன் the வேன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், பா நான் சென்னையில இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் போனேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் எதிரில வந்தாங்கிறோம். அந்த எதிரில வந்தான்னா எனக்கு அவன் ஆப்போசிட்னு அர்த்தம் இல்லை. அப்கோர்ஸ் ஆப்போசிட் டைரக்ஷன்ல வரான்னாலும் வழியில ஆன் the வே வந்தா நான் சந்திச்சேன்னு தான் அர்த்தம். அப்ப இந்த இடத்துல எதிர் எதிர்னா on the way, on the way, வழியிலே வழியிலே, இவர் செல்லக்கூடிய வழியிலே இவரை எதிர்கொண்டு வரவேற்கும் விதமாக எதிர் எதிர் இமையவர், இமையவர்னா தேவர்கள்னு அர்த்தம். அந்த தேவர்கள் என்ன பண்ணாலாம், இருப்பிடம் தங்குவதற்கான இடம், இளைப்பாறக்கூடிய இடமாகிய மண்டபங்களை வகுத்தனர்னா அமைத்தனர்னு அர்த்தம். அப்ப எதிரெதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர். நம்மாழ்வார் தங்குவதற்காக ஆங்காங்க அந்த மண்டபங்களை எல்லாம் ஒரு லோகத்தில் இருந்து இன்னொரு லோகம் போகும் வழியிலே தேவர்கள் அமைத்துக் கொண்டே வருகிறார்களாம். சரி, அவர்களை ஏன் இமையவர்னு குறிப்பிடுறார் இந்த இடத்துல நம்மாழ்வார் அப்படின்னா, நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார். இமையவர்னா கண்களை இமைக்காதவர்னு அர்த்தம். அவ ஏன் கண்ணை இமைக்கலைன்னா, நம்மாழ்வாருக்கு நிறைய மண்டபங்களை கட்டி வச்சிருவோம்னு சொல்லி ராத்திரியெல்லாம் தூங்காம கண்ணை கூட இமைக்காமல் அவர்கள் ஆழ்வாருக்கு மண்டபங்கள் கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால இமையவர் கண்ணை கூட இமைக்காமல் இரவெல்லாம் தூங்காமல், லக்ஷ்மணன் ராமனுக்கு எப்படி உறங்காமல் பஞ்சவட்டியில பர்ணசாலை அமைத்தானோ, சித்திரக்கூட்டத்திலே குடில் அமைத்தானோ, அது போல இந்த தேவர்கள்லாம் ஒன்று கூடி இமையவர்களாக இருந்து கொண்டு ஆழ்வாருக்காக எதிரெதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர். இப்படி சொல்லிட்டா உங்களுக்கு கேள்வி வரும், அப்ப நம்மாழ்வாருக்கு சீக்கிரம் வைகுண்டம் போகணும்னு ஆசை இல்லையா? ஏன்னா இவ்வளவு காலம் பூமியிலேயே கடந்து ஆகா பெருமாள் எப்ப மோட்சம் கொடுக்க போறாரோ எப்ப கொடுக்க போறாரோன்னு ஏங்கிட்டு வைகுண்டத்தை நோக்கி போகும்போது நடுவுல இவா வேற மண்டபத்தை கட்டி வச்சு அதுல இளைப்பாறுவாரானா நன்னா கவனிக்கணும், நம்பிள்ளை ஈட்டுல விளக்கிறார், நம்மாழ்வார் அங்கே இளைப்பாற போவதில்லை. அப்புறம் எதுக்குப்பா அந்த மண்டபம் கட்டணும், அவர் தான் இளைப்பாற மாட்டாரேன்னா அதுக்கு ஒரு உதாரணம் காட்டுறார் நம்பிள்ளை ஈட்டுல. அகைன் அதே ராஜா உதாரணம் தான், மீண்டும் மீண்டும் அந்த ஒரு உதாரணத்தை வச்சே மொத்த பதிகத்தையும் விளக்கிட்டார் நம்பிள்ளை. என்னன்னா, இந்த ராஜா வந்து நாட்டுல ஊர்வலம் போறாருன்னு வச்சுக்கோங்களேன், பாதையில ஆங்காங்கு ராஜ சேவகர்கள் மண்டபங்கள் அமைப்பாளாம். அந்த மண்டபம் எதுக்குன்னா, அந்த மண்டபத்துல ராஜா ஓய்வெடுக்கிறதுக்காக இல்ல, ராஜா பார்க்கும்போது ஓ எனக்காக மண்டபம்லாம் கூட கட்டியிருக்காளே, பரவாயில்ல நன்னா வேலை செஞ்சிருக்கான்னு சொல்லி ராஜா கூப்பிட்டு பாராட்டுவாராம். அதை பார்த்து ராஜா சந்தோஷப்படுவாராம். அப்போ மண்டபத்துல ராஜா தங்குறாரா இல்லையாங்கிறது அப்புறம், நமக்காக மண்டபம் கட்டியிருக்கான்னு ராஜா சந்தோஷப்படுவார் இல்லையா? அது போல தேவர்களுக்கு என்ன ஆசைன்னா, நம்மாழ்வாருக்காக நாம ஒரு மண்டபம் கட்டி வைத்து நம்மாழ்வார் பொன்னடி சாத்தினாலும் சரி சாத்தாட்டாலும் சரி, ஆஹா எனக்காக பண்ணினீர்களான்னு அப்படியே ஆழ்வாருடைய ஒரு அருட்பார்வை, ஒரு கட்டாட்சம், நம்மை நோக்கி கட்டாட்சம் பண்ணிட்டு ஆழ்வார் எழுந்தருளினா நன்னா இருக்குமேன்னு எதை போல கட்டினார்கள்னா மானாவி போலேன்ட்டார் நம்பிள்ளை. நம் மானாவியா? மான் ஆவின்னா என்ன? மானோட ஆவியானா இல்ல, மகாநவமியை தான் மானாவி என்று இங்கே குறிப்பிடுகிறார்களாம். மகாநவமினா என்னன்னா, பொதுவா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்றோமே, அதற்குத்தான் மகாநவமின்னு பேரு. அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி. இந்த ஆயுத பூஜை கொண்டாட்டம் போது எவ்வளவு கோலாகலமா வீட்டுல உள்ள ஒவ்வொரு பொருளையும் அலங்கரிப்போம் இல்லையா? ஏன்னா எத்தனையோ பண்டிகைகள் வந்தாலும், இப்போ தீபாவளி, பொங்கல் இதெல்லாம் வருதுன்னா நாம வேணா புது ட்ரெஸ் வாங்கிப்போம், வீட்டுக்கெல்லாம் பெயிண்ட் அடிப்பாங்களான்னு தெரியாது. ஆனா ஆயுத பூஜைங்கிறது வந்துருத்துன்னா வீட்டுல உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு கதவுலேருந்து ஆரம்பிச்சு டிவி வரைக்கும், ஏன் சில பேர் மொபைல் போனுக்கு கூட பூஜை போட்டுருவா இல்லையா? அது போல நம்மாழ்வார் எழுந்தருள்கிறார் என்னும் போது தேவர்கள் என்ன பண்ணிட்டாளா, வழியில மண்டபங்கள் அமைத்து மகாநவமி ஆயுத பூஜை கொண்டாட்டம் எப்படி இருக்குமோ அது போல நம்மாழ்வார் கண்டு மகிழ்வதற்காக அத்தனை மண்டபங்களை அமைத்திருக்கிறார்கள். திருவுள்ளம் இருந்தால் தங்கலாம், திருவுள்ளம் இல்லையா, ஆஹா எனக்காக மண்டபம் அமைத்தாயா, பார்த்து ஆழ்வார் கட்டாட்சம் பண்ணிட்டு போகட்டும். எதிரெதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர். இப்படி இமையவர்களாகிய கண்ணிமைக்காமல் உறங்காமல் இருந்த தேவர்கள் எல்லாம் நம்மாழ்வாருக்காக வழியிலே மண்டபங்கள் கட்டி வைத்தார்கள். அதுக்கப்புறம் இப்ப அந்த வாயு லோகத்தை கடந்து விட்டார் நம்மாழ்வார். சூரிய லோகத்தை நோக்கிய பயணம் தொடங்கியது. இப்போ உடனே பன்னிரண்டு சூரியர்கள், முன்பே சொன்னேன் அல்லவா, மொத்தம் துவாதச ஆதித்யர்கள், பன்னெண்டு சூரியர்கள் என்று சொல்வார்கள். அந்த பன்னிரு சூரியர்களும் என்ன பண்ணாலாம், தங்களுடைய ஆயிரம் கிரணங்களாகிய கைகளை அப்படியே நம்மாழ்வாரை நோக்கி நீட்டுகிறார்களாம். ஏன்னா நமக்கெல்லாம் ரெண்டு கை, சூரியனுக்கு எவ்வளவு கைனா சன்னனுடைய ஒவ்வொரு ரேஸ், அந்த கிரணம் சொல்றோமே, ஒன்னொண்ணுமே சூரியனுக்கு கைதான். அதனால அந்த சூரியர்கள் என்ன பண்ணாலாம், தங்களுடைய ஆயிரக்கணக்கான கைகளை பன்னெண்டு பேரும் கூட்டமாக நீட்டி நம்மாழ்வாரே வருக. இது ஆழ்வாருக்கு சுடாது, ஏன்னா அவளும் பணிவோடு நீட்டுகிறார்கள், ஆழ்வாரும் அருளோடு ஏற்கிறார். அப்ப சூரியர்கள் கை நீட்டுகிறார்கள். கதிரவர் அவரவர் கை நிறை காட்டினர். கதிரவர், கதிரவன் அப்படின்னா ஒரு சூரியன், கதிரவர் அப்படின்னா பலர்பால், பன்னிரண்டு ஆதித்யர்கள், பன்னிரண்டு சூரியர்களும் அவரவர் அவரவர்னா மற்ற ஆதிவாகிக்கர்கள். ஏன்னா இந்த ஆதிவாகிக்கர்கள்னு இந்த வழியில வழி நடத்தி அழைத்து செல்பவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, சூரியர்கள் கை நீட்டுறதை பார்க்கவும் அவர் அவர்ங்கிறது மற்ற மற்ற அந்தந்த ஆதிவாகிக்கர்களை குறிக்கிறது. ஆகையினால கதிரவர் பன்னிரண்டு சூரியர்கள் என்ன, அவரவர் மேலும் உள்ள ஆதிவாகிக்கர்கள் என்ன. ஏன்னா இந்த ஒத்தொத்தரையுமே ஆதிவாகிக்கர்பா. நாம இந்தந்த தேவதையின் உலகத்தை கடந்தெல்லாம் நம்மாழ்வார் பயணிக்கிறார்னு சொல்றோம் இல்லையா. முதல்ல அக்னி தேவதையின் உலகம், அந்த அக்னி தேவதை ஒரு ஆதிவாகிக்கர். அதுக்கப்புறம் பகல் தேவதையின் உலகம், அவர் ஒரு ஆதிவாகிக்கர். அதுக்கப்புறம் சுக்லபக்ஷ தேவதை, அவர் ஒரு ஆதிவாகிக்கர். உத்தராயண தேவதை ஆதிவாகிக்கர். சம்வத்சரம் வருடத்துக்கான தேவதை ஆதிவாகிக்கர். அதுக்கப்புறம் வாயு தேவன் ஒரு ஆதிவாகிக்கர். சூரியன் ஓர் ஆதிவாகிக்கர். இப்ப சூரியனை ஆதிவாகிக்கர்னு பார்த்துட்டோம். கீழே இருக்கவாள்லாம் இருக்கா இல்லையா, அந்த ஆதிவாகிக்கர்களும் அவர்களின் கூட்டங்களும் இவாளும் எல்லாரும் சேர்ந்து கதிரவர் அவரவர் பன்னெண்டு சூரியர்களும் அவரவர் மற்ற ஆதிவாகிக்கர்களும் கை நிறை காட்டினர். கைனா ஹேண்டு, நிறைனா இந்த இடத்துல கூட்டம்னு அர்த்தம். கை நிறை அப்படியே கூட்டம் கூட்டமாக தங்கள் கைகளை எல்லாம் காட்டினர். காட்டினர்னா இப்படி காட்டுறாளாம், பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். எதை பாருங்கள்னா மண்டபம் அமைத்திருக்கிறோம் பாருங்கள், எங்கள் உலகத்தில் தோரணம் நாட்டி இருக்கிறோம் பாருங்கள், இதோ பூர்ணகும்பம் வைத்திருக்கிறோம் பாருங்கள், இதோ வேத பாராயணம் நடக்கிறது பாருங்கள், இதோ கீதங்கள் பாடுகிறார்கள் பாருங்கள். அப்ப பாருங்கள் பாருங்கள்னு நம்ம ஒரு பெரியவருக்கு ஏதாவது ஒண்ணு காட்டணும்னு வச்சுக்கோங்களேன், வெறுமன வாயால சொல்ல மாட்டோம். கையை இப்படி காட்டி பாருங்கள் பாருங்கள் சொல்லுவோமா? கதிரவர் அவரவர் கை நிறை காட்டினர். கூட்டம் கூட்டமாக கைகளை நீட்டி காட்டினர். பாருங்கள் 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 என்று நம்மாழ்வாருக்கு காட்டுகிறார்கள். அப்ப பன்னெண்டு ஆதித்யர்களாகிய கதிரவர்களும் அவர் அவர் மற்றைய ஆதிவாகிக்கர்களும் கை நிறை காட்டினர். கையால பாருங்கள் பாருங்கள் என்று தாங்கள் செய்த ஏற்பாடெல்லாம் காட்டின்னு இருக்கா. அத்தோடு வாத்திய கோஷம் முழங்கறதான். அதிர்குரல் முரசங்கள் அலைகடல் முழக்கு ஒத்த. அதிர்குரல்னா அதிரக்கூடிய சவுண்டுன்னு அர்த்தம். குரல் என்பது இங்கே துவனியை குறிக்கிறது. அந்த முரசு வாத்தியத்துக்கான துவனி சவுண்டு. அதிர்குரல்னா அதிரக்கூடிய ஒலி, அதிரும் துவனி கொண்ட முரசங்கள். முரசுனா ட்ரம், உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த முரசங்கள், முரசு வாத்தியங்கள்லாம் வாசிக்கிறாளாம். அந்த குரல், அதனுடைய அந்த நாதம் எப்படி இருக்குன்னா அலைகடல் முழக்கு ஒத்த. அலைக்கடல், அலை வீசக்கூடிய அந்த கடலினுடைய முழக்கு, முழக்கம் எப்படி இருக்குமோ ஒத்த அப்படின்னா அதை ஒத்திருந்தன, அதற்கு ஒப்பாக இருந்தன, அதுபோல் இருந்தனன்னு அர்த்தம். அப்ப அதிர்குரல் முரசங்கள், அதிரும்படி ஒலி எழுப்பக்கூடிய முரசினுடைய நாதமானது அலைகடல் முழக்கொத்த, கடல் அலைகளின் ஓசை போலே கம்பீரமாக கேட்கிறது. அப்போ ஒரு பக்கம் இந்த முரசினுடைய நாதம் கடல் அலை போல் கேட்க, இந்த பன்னெண்டு ஆதித்யர்களும் ஆதிவாகிகர்களும் கை காட்ட, வழியில பார்த்தா அத்தனை மண்டபங்கள் அமைத்திருக்க, நம்மாழ்வாருக்கு நடைபெறும் உபச்சாரம் இருக்கே, அவருக்கு மட்டும் இல்ல, அவர் திருவடிகளை பற்றின நம்ம அத்தனை பேருக்குமே வைகுண்டம் போகும்போது இத்தனை உபச்சாரம் உண்டான். இந்த இடத்துல நம்பிள்ளை உருகி உருகி ஒரு விஷயம் வியாக்கியானம் பண்றார். ஒருத்தன் பூமியில திருமால் அடியவனாக ஸ்ரீ வைஷ்ணவனாக வாழும்போது அவன் நிறைய இன்னல்களையும் அவமானங்களையும் சந்திக்க நேரிடும். ஆனா பூமியில பட்ட அவமானத்துக்கெல்லாம் சேர்த்து அந்த வைகுண்டத்தை நோக்கிய பாதையிலே அவனுக்கு வெகுமானமும் பகுமானமும் கிடைக்கும். ஏன்னா பூமியில ஒருத்தன் வைஷ்ணவனா வாழும்போது அவனை எவ்வளவு பேர் கிண்டல் பண்ணுவா. ஒரு உதாரணம் கொடுக்கிறார் நம்பிள்ளை. மிளகாழ்வான்னு பெரிய மகான் இருந்தாராம். அவர் கற்காத சாஸ்திரங்களே கிடையாது, அப்படி பெரிய ஸ்காலர். ஒரு ராஜா ஒருத்தன் என்ன பண்ணா, என் நாட்டில் உள்ள எல்லா வித்வான்களுக்கும் சம்பாவனை பண்ண போறேன்னு எல்லாரையும் கூப்பிட்டு சம்பாவனை பண்ணிட்டு இருக்கான். இதை அறிந்து கொண்டு அவனுடைய சபைக்கு மிளகாழ்வானும் எழுந்தருளினாராம். சம்பாவனைக்காக போனார்னு இல்ல, வித்வான்களை அழைத்திருக்கிறான், நாமும் போகணும்ட்டு போனார். அவன் என்ன பண்ணிட்டான், இருக்கிற எல்லா வித்வானுக்கும் சம்பாவனை பண்ணிட்டு மிளகாழ்வானுக்கு மட்டும் ஒரு சம்பாவனை கூட கொடுக்கல. மிளகாழ்வான் கேட்டானா, ஏன்பா என்னுடைய வித்தியில ஏதாவது குறைச்சலா, எனக்கு நியாயம் தெரியாதா, மீமாம்சா தெரியாதா, வேதம் தெரியாதா, வேதாந்தம் தெரியாதா, வியாக்கரணம் தெரியாதா, எனக்கு என்ன தெரியாது, ஏன்பா எனக்கு சம்பாவனை பண்ணலன்னு கேட்டார். அந்த ராஜா கூலா பதில் சொன்னானா, நீங்க ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர், அதனால உங்களுக்கு நான் பண்ண மாட்டேன். எனக்கு வேதம், சாஸ்திரம், நீ நியாயம், மீமாம்சா, வியாக்கரணம் இதை படிச்சிருக்கிறது போராது. ஒரு வைஷ்ணவரா இருக்கக்கூடாது, அப்பதான் நான் சம்பாவனை பண்ணுவேன். நீ வைஷ்ணவனா இருக்க, நீ பெருமாளை மட்டும்தான் வணங்குவேங்கிற, உனக்கெல்லாம் சம்பாவனை பண்ண முடியாது, போயிட்டு வான்னானா. மிளகாழ்வான் துள்ளி குதித்து ஆனந்தப்பட்டு கூத்தாடினாராம். ஏன்னா உள்ளுக்குள்ள அடியேன் பெருமாள் பக்தனா வைஷ்ணவனா அது எனக்கு தெரியாது, ஆனா ஒரு ராஜா சபையில என்ன பார்த்து வைஷ்ணவன் என்று சொல்லிவிட்டானே, அந்த வைஷ்ணவன்கிற அடைமொழி கிடைப்பதற்கு நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும், ரொம்ப சந்தோஷம், உன் சம்பாவனையே வேண்டாம், என்ன நீ வைஷ்ணவன்னு கூப்பிட்டதே பெரிய சம்பாவனை தான், போயிட்டு வரேன்ட்டு திரும்ப வந்தாராம். எதுக்கு இந்த சரித்திரம் கோட் பண்றாருன்னா, அதாவது இது யாருக்குமே உள்ளதுதான். ஒரு திருமாலடியாரா வாழ்பவரை பார்த்து எவ்வளவோ பேர் ஏளனம் பண்ணுவா, நெத்தியில திருமண் காப்பு அணிஞ்சுட்டு இருக்கிறத பார்த்து இது ஏமாற்றுவதற்கான குறிம்பா, நூத்தி பதினொன்னும்பா, மூணு கொம்பும்பா, இப்படி எல்லாம் என்னென்னலாம் வாயால சொல்லக்கூடாதோ அது அத்தனையும் சொல்லி கிண்டல் பண்ணுவா. நம்பிள்ளை சாதிக்கிறார், பூமியில வாழும்போது யார் அவமானப்படுத்தினாலும் கவலைப்படாதீங்கோ, ஏன்னா அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இங்க போகும்போது நமக்கு பாருங்க தேவர்கள்லாம் மண்டபம் அமைச்சு இதுல வந்து எழுந்தருள்வீர்களா என்று கேட்கிறார்கள். சூரியன்லாம் கையை காட்டி வா வா இங்க பார் இங்க பாருன்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கான். அப்படியே முரசு வாத்தியம் எல்லாம் ஒலிப்பதை பார்த்தா கடலோசை போல கம்பீரமாக கேட்கிறது. அத்தனையும் யாருக்குன்னா பெருமாளை வணங்கின நமக்குத்தான். மதுவிரி துழாய்முடி மாதவன் தமர்க்கே. இது அத்தனையும் மாதவனாகிய பகவானுடைய தமர் அடியார்களுக்குத்தானே கிடைக்கிறது. அதனால பூமியில் படக்கூடிய அவமானத்தை பத்தி நம்ம கவலையே படக்கூடாது. பெருமாள் நம்மளை அங்கீகரிக்கிறார், ஆச்சாரியன் அங்கீகரிக்கிறார், பாகவதர்கள் அங்கீகரிக்கிறார்கள்னா மத்தவ அப்படி பேசுறா இப்படி பேசுறா எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் இந்த உபச்சாரம் எல்லாம் யாருக்கு? அர்ச்சிராதிகதிங்கிறது யாருக்குன்னா பெருமாளுடைய அடியார்களுக்கு. எப்படிப்பட்ட பெருமாளுடைய அடியார்களுக்கு? அதுதான் இந்த பாட்டுல ரொம்ப முக்கியம். மதுவிரி துழாய் முடி மாதவன் தமர்க்கேன்னார். மதுவிரி, மதுனா தேன், மதுவிரினா தேன் பொழியக்கூடிய, தேன் பொங்கி வரக்கூடிய, துழாய் முடி திருத்துழாய் துளசி மாலையை கிரீடத்தில் அணிந்த பெருமாள், தேன் நிறைந்த தேன் வழியக்கூடிய துளசி மாலையை கிரீடத்தில் அணிந்த பெருமாளை யார் வழிபடுறாளோ, மாதவன் வெறும் பெருமாளை வழிபட்டா கிடையாது. மானா மகாலட்சுமி, மாதவன்னா லக்ஷ்மியின் கணவன். லக்ஷ்மியின் கணவனாக பெருமாளை யார் வழிபடுறாளோ தமர்க்கே, அந்த அடியார்களுக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்குமா. அப்ப ரெண்டு விஷயம் சொல்லிட்டார். கிரீடத்திலே தேன் சிந்தக்கூடிய துளசி மாலையை அணிந்தவராக பெருமாளை வழிபட்டிருக்கணும். மாதவன் மாங்கிற பிராட்டி லக்ஷ்மியின் கணவனாக பெருமாளை வழிபட்டிருக்கணும். இது பண்ணவாளுக்கு தான் கிடைக்குங்கிறார். ஏன் அப்படி சொல்லணும்னா அதுக்குள்ள பெரிய நுட்பம் இருக்குன்னு நம்மள வீட்டுல காட்டுறார். பெருமாளை வழிபடுறேன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் என்ன பண்ணுவான்னா, பெருமாள்னா என்ன பண்ணா அதெல்லாம் ஒரு ஸ்பிரிட்டுப்பா, ஒரு தத்துவம். கடவுள் அப்படின்னா உடனே ஏதோ கருணை உள்ளவர், இப்படி வடிவத்துல இருக்கிறவர் அப்படி எல்லாம் கிடையாது. ஏதோ ஒண்ணு எல்லா இடத்துலயும் இருக்கு, ஏதோ ஒரு தத்துவம், அந்த தத்துவத்துல அழுந்திட்டா அப்படியே எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சு வழிபடுறா பாருங்க. அவளுக்கு கிடையாதான் இந்த உபச்சாரம் எல்லாம். மதுவிரி துழாய் முடி, அந்த பெருமாளுக்கு ஒரு திருமேனி உண்டு, அந்த திருமேனியில ஒரு தலை என்பது உண்டு, அந்த தலைக்கு மேலே ஒரு கிரீடம் உண்டு, அந்த கிரீடத்தை சுத்தி துளசி மாலை உண்டு, அந்த துளசி மாலையிலிருந்து தேன் வழிவதுண்டு. இப்படி பகவானுடைய அழகு குணங்கள் இதுல ஈடுபட்டு யார் வழிபடுறாளோ அப்ப பெருமாளுக்கு திருமேனி உண்டு, அந்த திருமேனியிலே அழகு உண்டு, அவனுக்கு மங்கள குணங்கள் உண்டு. இதை அறிந்து வழிபடுவோருக்கு தான் அர்ச்சிராதி மார்க்கமும் வைகுண்ட மோட்சமும் கிடைக்கும். அடுத்து மாதவன். சில பேர் ஓகே பெருமாளை வழிபடுறோன்ட்டு வருவா, ஆனா வழிபட்டாலும் என்ன பண்ணுவான்னா, பா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நான் தியானம் பண்றதுக்கு ஒரு விக்கிரகம் வேணும், அதுக்காக நான் பெருமாளை தியானம் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் மனசு ஒருமுகப்பட்டுடுத்துன்னா இந்த விக்கிரகம் எல்லாம் எனக்கு வேண்டாம், நான் ஆத்மா என்ன நானே நினைச்சுக்கிறேனோ அல்லது வேற விதமான வழிபாட்டுக்கு போறேனோ போயிடுறவாள்லாம் இருப்பா. அவளுக்கு கிடைக்காதான் மாதவன் திவ்ய தம்பதின்னு பிராட்டியோடு கூடிய பெருமாளாக சேவித்து, பிராட்டியோடு கூடிய பெருமாள் திருவடிகளை தஞ்சம், பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கே எல்லா கைங்கரியங்களும் செய்ய கடவேன்னு யார் சொல்றாளோ அப்படிப்பட்ட ஸ்ரீயோடு கூடிய விஷ்ணுவை வழிபடும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருமால் அடியார்கள் அவளுக்கு தான் கிடைக்கும். அப்ப திருமேனியோடு குணங்களோடு வழிபடணும் மதுவிரி துழாய் முடி, பிராட்டியோடு வழிபடணும் மாதவன் தமர்க்கே. அப்படிப்பட்ட அடியார்களுக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்கும். ஆக வாயு லோகத்தை கடந்து சூரிய சந்திர லோகங்கள் நோக்கி செல்லும் போது அப்படியே தேவர்கள் எல்லாம் வழியில மண்டபங்களை அமைத்துக் கொடுக்கிறார்கள். சூரியர்களும் மற்ற ஆதிவாகிக்கர்களும் கைகளை நீட்டி நம்மாழ்வாரை வரவேற்கிறார்கள். இதோ பாருங்கள் பாருங்கள் என்று ஏற்பாடுகளை காட்டுகிறார்கள். முரசுவாத்தியம் அதிர்வதை பார்த்தால் கடலோசை போல் கம்பீரமாக கேட்கிறது. இது அத்தனையும் யாருக்குன்னா பிராட்டியோடு கூடியவனாக திருமேனி அழகும் குணங்களும் நிறைந்தவனாக பெருமாளை யார் வழிபடுறாளோ அவளுக்கு கிடைக்கும். எதிரெதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர், கதிரவர் அவரவர் கை நிறை காட்டினர், அதிர்குரல் முரசங்கள் அலைகடல் முழக்கொத்த மதுவிரி துழாய்முடி மாதவன் தமர்க்கே. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். மாத்வீ பூர்ண பிரசவ துளசி மௌலிமன் மாதவஸ்ய ஸ்வீயானாம் துர்யுபகத சுரா விஸ்ரமைகாம்சி தேனுஹு தேஜோவந்த ஸ்புடமனிமிஷா தர்ஷயந்த ஸ்வஹஸ்தான் அத்யக்ராமன் முகரமுரஜா வீச்சிமத் சிந்து கோஷம். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். Devas make halting places on the way Aditya stretch out their hands, drums beat like the sound of sea waves. Everything is for the devotees of the Lord of Lakshmi with honey laden tulsi garland on his crown என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கப்புறம் அதை தாண்டி நம்மாழ்வார் புறப்பட்டு இந்த வருணலோகம், இந்திரலோகம், பிரம்மாவின் சத்தியலோகம் அதை நோக்கி செல்கிறார். அப்போ ஆழ்வாருக்கு என்ன உபச்சாரம் நடைபெற்றது? இப்ப இது வரைக்கும் பல லோகங்கள் பார்த்துன்னு வந்துட்டோம். இப்ப சூரிய லோகம், சந்திரலோகத்தையும் தாண்டியாச்சு. அடுத்து வருணன் இருக்கிறார், இந்திரன் இருக்கிறார், பிரம்மா இருக்கிறார். அங்கே போகும்போது எத்தகைய உபச்சாரம் கிடைத்தது? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
எதிரெதிரிமயவர் இருப்பிடம் வகுத்தனர். கதிரவரவரவர் கை நிறை காட்டினர். எதிர் எதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர். கதிரவரவரவர் கை நிறை காட்டினர். அதிர்குரல் முரசங்கள் அலைக்கடல் முழக்கொத்த மதுவிரி துழாய் முடி மாதவன் தமர்க்கே. அதிர்குரல் முரசங்கள் அலைக்கடல் முழக்கொத்த மதுவிரி துழாய் முடி மாதவன் தமர்க்கே.